நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்தில் இறங்குனாங்க அப்படின்னா விடாமுயற்சியோடு பிடிவாதமாக செயல்பட்டு அந்த விஷயத்தை சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ரொம்ப பொறுமையாக நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நில ராசி சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு அதிக விசுவாசம், மற்றவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விதம் எல்லாமே இவங்களுக்கு தெரியும். ரொம்ப அமைதியான சுபாவம், தலைமை பொறுப்புலாம் இவங்களுக்கு வரும். அமைதியான சுபாவம் எப்படி தலைமை பொறுப்பு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிலராசி ரொம்ப பொறுமையாக யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறத அறிந்து பேசக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொதுவாகவே கௌரவமாக இருக்கணும், மற்றவங்க முன்னாடி அன்பாக இருக்கணும், மீது ஒரு பற்றோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுவாங்க. திட்டமிட்டு சாதிக்கக்கூடிய இயல்பு இயல்பாகவே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். எடுக்கிற காரியத்தை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விதமும் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். உறவுகளை நம்பி நிறைய விஷயங்கள் இவங்க செய்வாங்க. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சொந்தமான விஷயத்தின் மீது அதிக பற்று வைத்திருக்கக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால வாக்கு வன்மையால் நிறைய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆண் இவங்களுடைய பேச்சு திறனே, நடை, உடை, பாவனை எல்லாமே ஒரு கம்பீரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரிஷபராசியோட அந்த காளை பார்த்திங்கன்னா ஆண் காளை, கௌரவ காளை, அதற்கு எந்த இடர்பாடும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தனால கலையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களை பேசியே கவரக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் காதல் கிரகம், அதனால் பெரும்பாலும் மற்றவங்ககிட்ட பேசியே தன்பால் கவரக்கூடியவங்களா ஈர்க்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் அமாவாசை வருது. 12 மாதங்களில் வர்ற அமாவாசையை விட இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு 14 நாட்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை அன்று 3 தலைமுறைக்கு முன்னால் இருக்கிற முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த அமாவாசையில் நண்பர்கள், உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், குருமார்கள், ஆசிரியர்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஏற்ற அமாவாசை அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. இந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். அதாவது பொதுவாகவே சொல்லுவாங்க, இந்த புரட்டாசி அமாவாசையை மறந்தவங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதோட முன்னோர்களுடைய வழிபாடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பாவது மேலே வருவீங்க. அதனால் முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னா இந்த மகாலயபட்ச அமாவாசையில் திதி கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த அமாவாசையை மறந்தீங்க அப்படின்னா நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு புண்ணிய நதிக்கரைக்கு போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. அப்படி எங்களால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் பசுமாட்டுக்கு உங்களால் முடிந்த பழங்களை வாங்கி கொடுங்க. அகத்திக்கீரை இருந்தது அப்படின்னா அதை வாங்கி கொடுங்க. உங்களுடைய வீட்லேயே கூட எள் தண்ணி வந்து தர்ப்பணமாக முன்னோர்களை நினச்சிக்கிட்டு தர்ப்பணமாக கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சரி, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. கடந்த வாரத்தில் இருந்த இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசியை பார்க்கும் சூரியனால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சில வேலையெல்லாம் செய்யவே முடியல அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருப்பீங்க. இதை பையில தூக்கி போடுங்க, அப்புறமேட்டு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கையில் எடுப்பீங்க. அந்த வேலையை டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு பணியெல்லாம் கரெக்டாக செஞ்சு முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எண்ணிய காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். உங்களுடைய சூழ்நிலையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் அதன் அதிபதி சனியே சிறப்பாக இருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. நல்ல ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த தொழிலை தொடங்குறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதனால் தொழிலை விரிவுபடுத்தி நல்ல ஒரு ஆதாயத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் குறையும். நிலுவையில் இருந்த பணம்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள ஒரு நபராக இந்த ரிஷபராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை மூலிமா நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அவங்க மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஈடுபாட்டோடு இறங்குவீங்க. அதனால் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசி பெண்களை பொறுத்தவரைக்கும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இழுபறியாக இருக்கிற காரியத்தெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வரவேண்டிய பணமெல்லாம் கரெக்டான நேரத்தில் வந்து சேரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சி எல்லாமே கைகூடி வரும். ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கட்சி மேலிடத்துலேருந்து சின்ன சின்ன பிணக்கு இருந்திருக்கும். தொண்டர்கள் மூலியமாக கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாகக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆசிரியரோட ஆதரவும் பெற்றோருடைய ஆதரவும் இருக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக நம்மளுடைய ரிஷபராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்குது. மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். தந்தையாரோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. வெளியில் தூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் வரும். அதன் மூலிமா கொஞ்சம் மகிழ்ச்சி கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண வரத்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய செல்வ செழிப்பு படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய செயல்திறனும் இந்த காலகட்டத்தில் கூடும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடி வரும். முயற்சி பண்ணுங்க. மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாளாக செய்ய முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச ஒரு காரியத்தை இந்த காலகட்டத்தில் நம்பிக்கையோடு இறங்கி அதை செய்வீங்க. அது நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. ஏன்னா லாபாதிபதி சந்திரன் நல்ல பலனை கொடுக்குற இடத்துல இருக்கிறார். பேச்சில் இனிமையாக இருங்க. பேச்சில் இனிமை இருந்தது அப்படின்னா பல காரியங்களை உங்களால் சாதிக்க முடியும். சனியோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் நந்தீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பல சாதனைகளையும் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டுட்டு வாங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.